அது ரகசியம். ஆக எந்த ரகசியங்களும் திருவருள் துணை இல்லாமல் முடியாது. எந்த நூலும் இப்போ நம்ம இருக்கிறோம், இந்த தேதிக்கு கவத்தை அறுக்கணும்னு ஒரு பிராணாயம் இருக்குது. அது எந்த நூலையும் இருக்காது. ஸ்தம்பிக்கிறோம், காற்றை ஸ்தம்பிக்கிறோம். தசவாயு, பிராணன், அபானன், வியானன், 10 வகையான வாயு இருக்குது. தசவாயுவையும் அறுக்கணும். தசவாயு உண்டுபடுத்தி உடம்பு விட்டு அப்புறப்படுத்தணும். கவத்தை அறுக்கணும். கவத்தை அறுக்கிறதுக்குன்னு ஒரு பிராணாயம் இருக்குது. அந்த வயிற்று உணவு மிகுதியாக இருந்துச்சுன்னா சூரியனை இயக்கி அந்த உணவை சரிப்படுத்தணும். இதுக்கு அதுக்கு ஒரு பிராணாயம் இருக்குது. இதெல்லாம் எந்த நூலும் சொல்லாது. பூஜை செய்ய செய்ய தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் வாய்ப்பு இருக்காது. மேலும் இந்த யோகிகளுக்கு மட்டும் தொகுத்து சொல்ல முடியாது, சொல்லி வச்சிருக்க முடியாது, அப்பப்போ சொல்லுவாங்க. ரெண்டாவது, சில பேர் இப்போ இந்த சித்தர்களோட நூலோட இயல்பு எப்படி இருக்குன்னா, மூச்சு காற்றை பற்றி சொல்லுவாங்க. மூச்சு காற்றை ஸ்தம்பிக்கணும், இடங்களையும் பின்களையும் சேர்த்து ஸ்தம்பிச்சா இருதயஸ்தானத்தை நிப்பாட்டினா கவத்தை இருக்கும். அந்த காற்றை ரேசித்தாக்கா தசவாயு உண்டா போகும். அந்த காற்றை ரசித்தா உடம்புல இருக்க கசடுகளெல்லாம் வேர்வையாக வெளிப்படும் சொல்லுவாங்க. இருந்தாலும் அது பழக்கத்துக்கு வாசி பழக்கத்தை வேணும். வாசி பழக்கம் அறிந்தால் தான் முடியும். இப்போ சில பேர் 4-5 பொம்பளை பிள்ளை இருக்கும், பிறக்கிற குழந்தையெல்லாம் பெண் குழந்தையாக இருக்கும், அவனுக்கு தெரியாது அது. அதுக்கு என்ன செய்வாங்க, சுவாசத்தை மூச்சு காற்றை ஸ்தம்பிச்சு, இந்த மூச்சு பயிற்சின்னு இருக்குது, அதை ஸ்தம்பிச்சு வலது பக்கம் மூச்சு காற்றை இயக்கி பெண்ணோட உறவு கொள்ளும் காலத்தில் ஆண் குழந்தை பிறக்குன்னு அவனுக்கு தெரியாது. ஆக இதெல்லாம் ஞானிகளோடைய பயிற்சி இருக்கணும். குருகுல வாசம் தான் அதை சொல்லித் தருவாங்க. அதை விரும்பினால் நாங்கள் சொல்லித் தருவோம். இந்த மாதிரி ரெண்டு குழந்தை இருக்கும், பொம்பளை பிள்ளையா இருக்குங்க, எனக்கு நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ நீ எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா, உன் உடல் கூறுக்கு உள்ளே வந்து குளிர்ச்சி மிகுதியாக இருப்பதனாலே பெண் இது நீ இது தாம்பத்திய உறவு இல்லற நடத்தும் போது பெண்ணுறவு கொள்ளும்போது இது சந்திரகா தான் இயங்க ஆரம்பிக்கும் உன்னுடைய உடல் கூறுக்கு. இப்போ என்ன ஆச்சு, இப்போ எங்கே பார்த்தாலும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். காரணம் இந்த தத்துவம் அவர்களுக்கு தெரியல. உடலுறவு கொள்ளும் காலத்தில் வலது பக்கம் மூச்சை இயக்கி நிறுத்தி பெண்ணுறவு கொள்ளும் காலத்தில் ஆண் குழந்தை தான் பிறக்குன்னு தெரியாது. காரணம், போதிய சத்து, போசாக்கான சத்துள்ள உணவு கிடையாது. அவன் சாப்பிட்றது எவ்வளோ தான் சாப்பிட்றான். அதனால் எந்த ஆடவரை பார்த்தா 100க்கு 80% மக்கள் பார்த்தா பெருங்காத்தாச்சும் ஓடி போகிற மாதிரி தான் இருக்கிறான். என்ன காரணம், அவன் சாப்பிட்றதே இவ்வளோ தான் சாப்பிடுவான். அதுலையா சில பேர் என்ன செய்யறான், டீயை வாங்கி பாதி வச்சுட்டு தான் போகிறான். என்ன காரணம், அது ஒரு பெரிய நாகரிகம் நினச்சிருக்கான். அதில் இப்போ நம்ம அன்பர்கள்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க. அது கடவுள் கொடுத்த உணவு விடாது, கடவுள் கொடுத்த உணவு. பாதி டீயை வச்சுட்டு பாதி டீயை வச்சுட்டு பாதி குடிச்சிட்டு வச்சுட்டு போனான் தலைவன் மீது கோபம் கொள்ளும். கடைசி காலத்தை என்ன செய்வான், உனக்கு டீங்கிற பேச்சை சர்க்கரை இல்லாமல் செஞ்சு போடுவான். கடவுள் கொடுத்த உணவை பாதி வச்சுட்டு போகிறதான் கௌரவம் நினைக்கிறது. எந்த நாட்டில் எவன் செஞ்சானோ தெரியலையா, அது நடந்துக்கிட்டே இருக்குது உலகத்தில். வச்சுட்டு போகிறதான் கௌரவம் தான். அவன் வச்சுட்டு போகிறான், டீ வந்துச்சு, வாந்தி வந்துச்சு, ஈ வந்துச்சு, அவன் விட்டுட்டு போகிறான். இவன் ஏன் வச்சுட்டான், அவன் ஏன் வச்சுட்டு போனான்னு கேட்டான். அவன் ஈ வந்து வச்சுட்டு போயிருக்கான், ஏன்னா அது என்னமோ தெரியாத வச்சுட்டு போயிட்டான், அவன் வச்சுட்டு போயிட்டான். ஆக இதெல்லாம் அது என்ன காரணம், சரியான போசாக்கு சத்து இல்லை உணவுல. இவன் சாப்பிட்ற உணவு சத்து கிடையாது. அந்த காலத்தில் கல்யாணம் முடிச்சு போகல. ஆக இந்த ஆண் குழந்தை ஆண் வாரிசு அதிகம் இல்லாத காரணம் எங்கே பார்த்தாலும் இதுதான், உணவு சரியாக இல்லாதனால. ஆக அப்படியே இருந்தாலும் பெண் உறவு கொள்ளும் காலத்தில் சூரியகளை இயக்கி பெண்ணுறவு கொண்டு ஆண் குழந்தை பிறக்குங்கிறது ஞானிகள் பயிற்சி உள்ள மக்களுக்கு தெரிஞ்சு கொள்வோம். ஆக இந்த காலத்தில் தான் பெண்கள் பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்குது. அது கடவுள் தான் இருக்குது. நம்ம போய் உள்ள ஒருத்தன் சொல்லிட்டு இருக்க முடியுமா? தெரிந்தவர்கள் சொல்லியிருக்கேன். சேலத்தூர் அன்பருக்கு சொல்லியிருக்கேன். அவருக்கு 5-6 பெண் குழந்தையாக இருந்தது. அந்த பொண்ணு ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. அவர்கிட்ட சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், யாட வாயா இப்படி மூச்சு காற்று இப்படி ஏக்குன்னு சொல்லி பயிற்சி கொடுத்தோம். அப்புறம் 3-4 ஆண் குழந்தை பிறந்தது. ஆக இதெல்லாம் இந்த யோக நெறியில் இந்த வாய்ப்பு இருக்குது. மூச்சு காற்று வசப்படுத்தும் இருக்குது. உலக நடை அறிந்து சரநூல் ஒன்று இருக்குது. இப்போ இந்த வலது பக்கம் ஓடுகின்ற காற்று இப்போ இந்த பக்கம் அதாவது சரம் பார்க்குறோன்னு சொல்லுது. இப்போ வலது பக்கம் மூச்சு காற்று பயிற்சி இருந்தால் ஆண் வாரிசாகவும் வச்சுக்கலாம், எது அல்லது கருத்தரிக்காமல் செஞ்சுக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது அந்த மூச்சு காற்று பயிற்சியில். என்ன சரநூல் ஒன்று இருக்குது. வலது பக்கம் மூச்சு காற்று இயக்கினால் இப்போ இந்த வலது பக்கம் உள்ளவர்கள் வலது பக்கம் நம்ம வேண்டியவர்களாக இருந்து நியாயம் உள்ளவர்களாக இருந்து அது வந்து இந்த இது சொல்லுவார், சூரியகலை இயக்கம்னு சொல்லுவான். அப்போது வலது பக்கம் நம்ம அன்பர் நிறுத்தி இடது பக்கம் பகைவர் நிறுத்தி பேச வச்சா வலது அது வந்து அதை செய்யலாம். அதுக்கும் ஆசான் ஆட்சி இருக்கணும். இதெல்லாம் ஒரு முறையெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யறோம், மூச்சு காற்று பயிற்சி உள்ளவர்கள் இந்த அந்திய காலத்தில் வலது பக்கமே ஓடும். வலது பக்கமே ஒரு மாதம் ஓடினால் நிச்சயம் மரணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது தெரியாது சில பேர்த்துக்கு. அவன் என்ன செய்வான், யோகிகள் இந்த மூச்சு காற்று பயிற்சி உள்ளவன் அடிக்கடி மாற்றிக்குவான். மாற்றிக்கிட்டே இருந்தானாக்கா கூட 10 வருஷம் ஓடும். ஒரு பக்கமே மூச்சு காற்று ஓடக்கூடாது. இடது பக்கம் ஓடினாலும் அப்படி தான், வலது பக்கம் ஓடினாலும் இருக்கலாம். பயிற்சி உள்ளவர்கள் இன்னும் கூட 10 வருஷம் இருந்துவிட்டோடு இருக்கலாம். அதுவும் அந்த வாய்ப்பு இருக்குது. ஆண் வாரிசாக பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. சரநூல் பார்த்துக்கிட்டு இந்த உலகனை அனுசரித்து போகலாம். இப்போ சிலருக்கு ஒரு போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. சுவாசத்தை வலது பக்கம் வச்சு நிறுத்தினான்னாக்கா வலது பக்கம் உள்ளவன்லாம் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். அது தேவையில்லை, அப்படி இருக்குது. அதெல்லாம் பஞ்சபட்சின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் உலக மக்கள் தெரிந்து கொள்ள தேவையில்லை. அதெல்லாம் தெரிந்து கொள்வதை விட பக்தி செலுத்தலாம். இப்போ சாயா புருஷ தரிசனம் ஒன்று இருக்குது. காலையில் 9 மணி அளவுக்கு நிழல் நம்ம கீழே சமமான இடத்துல நம்ம நிழல் 10 அடி 5 அடியாவும் 10 அடியும் பருவத்துள்ள மாதிரி 5லேருந்து 7லேருந்து 10 அடி நிழல் இருக்கும்போது அந்த கண்டை அப்படியே உத்து பார்த்தோம்னா, உத்து பார்த்து ஆகாயத்தை பார்த்தா இந்த நிழல் அப்படியே தெரியும். அந்த நிழல் வந்து வெள்ளையாக இருந்தால் ஆயுள் பெருக்கம், கருப்பு கருநிறமாக இருந்தால் நோய் வருதுன்னு அர்த்தம். இடது கை தெரியாமல் இருந்தால் தம்பி இறந்து போகிறான்னு அர்த்தம். வலது கை தெரியாமல் இருந்தால் அண்ணன் இறந்து போகிறான்னு அர்த்தம். சிரசை தெரியாமல் இருந்தால் இவன் ஊருக்கு போகிறான்னு அர்த்தம். இதெல்லாம் வருங்காலத்தில் இதெல்லாம் அந்த சாயா புருஷ தரிசனம், பஞ்சபட்சி பார்த்தல், சரம் பார்க்கறது, எல்லாவற்றுக்கும் பக்தி ஒன்று தான் முக்கியம். இதெல்லாம் நாங்கள்லாம் பார்த்தோம் ஆரம்பத்தில். இந்த சாயா புருஷ தரிசனம், சரம் பார்க்கறது, பஞ்சபட்சி, இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு கடைசி முடிவெடுத்தோம். ஒன்றே ஒன்று, பக்தி செலுத்தினா தான். அந்த பக்தி தான், அதுவும் உருகி தியானம் செய்கிற மக்கள் தான் எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம். இப்போ நாங்கள் காலம்பர 9 மணிக்கு இந்த நடல் போகும்போது நம்ம நடலே 10 அடிக்குள்ளே இருக்கும்போது உத்து மேலே உத்து பார்த்துட்டு அசையாமல் உத்து பார்த்து மேலே பார்த்தா அப்படியே தெரியும். இருந்தாலும் அது வந்து ஒரு பயிற்சி தவிர அதெல்லாம் உதவி செய்யாது எல்லாவற்றுக்கும். இப்போ பள்ளி சகனம் சொல்வது அது அவங்களும் சாட்சிகள் தான், அது ஒரு வகை சாட்சி தான். பூஜை செய்கிற மக்களுக்கு என்ன செய்வாங்க ஞானிகள்? கூடவே இருந்து அப்பப்போது சாட்சிகளாக இருந்து பள்ளி சொல்லும், கிளி ரூபமாகவும் பல வகையில் நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சாட்சிகள் சொல்லுவார்கள். இதெல்லாம் நம்மளுக்கு உண்டு பக்தி நெறி செலுத்தினால். ஆக.